அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் இது வந்து. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இது வந்து சப்ஸ்கிரைபர் யாருமே இந்த கொஸ்டின் கேட்கல, உங்களுக்காக நானாகவே இந்த கொஸ்டினை கண்டு உருவாக்கிட்டது தான். அதாவது தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து புக் பண்ணும்போது விழுந்துடுச்சு, தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி விழுந்துடுச்சு. அப்படி தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் விழும்போது அது வந்து கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படி கன்ஃபார்ம் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் மூணு டிக்கெட் மட்டும் கன்ஃபார்ம் ஆகி ஒரு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை, இல்லைனா பாதி கன்ஃபார்ம் ஆகி பாதி கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னா என்ன செய்வது? அதாவது பணம் ரிட்டர்ன் வரணும்னா என்ன செய்வது? அது மட்டும் இல்லாமல் இந்த இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து பிஃபோர், அதாவது தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட்டு புக் பண்ணும்போது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு இருந்திருக்கு. அதுவும் ஆஃப்டர் அப்படிங்கிறபோது இது வந்து நம்ம சார்ட் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம், அதாவது ட்ரெயின் கிளம்புறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுக்கு அப்புறம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது மூணு டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஒரு டிக்கெட் மட்டும் தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் ஒன்று அப்படிங்கிற லிஸ்ட்டில் இருக்குது. ஓகேவா? இதை நம்ம வந்து எப்படி வந்து ஈஸியாக நமக்கு வந்து பணத்தை ரீஃபண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சும்மா ஒன்று ரீஃபண்ட் ஆகாது, நம்ம அதற்கு ஒரு வழி செய்யணும். ஓகேவா? அதுதான் பார்க்க போகிறோம். இது தட்கால் டிக்கெட் புக் பண்ணும்போது உள்ள ஸ்டேட்டஸ். ஓகே, புக்கிங் பண்ணும்போது தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணுன்னு இருந்துச்சு. அது வந்து கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படி சொல்லிட்டு நினச்சி நம்ம வந்து அப்படியே விட்டாச்சு. அப்படியே விடும்போது அது லாஸ்ட்டில் சார்ட் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணில் இருந்த தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் மூணு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஓகே, மூணு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஒன்றே மூணு மட்டும் தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட் ஒன்று இருந்துச்சு. இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆகாத டிக்கெட்டுக்கு வந்து பணம் வந்து ரிட்டர்ன் வருமா அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தானாகவே ரிட்டர்ன் வராது. நம்ம தான் வந்து கேன்சல் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து ஒரு மூணு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அதனால் இந்த மூணு கேன்சல் பண்ண ரயில்வே நிர்வாகம் கேன்சல் பண்ணால் இந்த நாளையும் சேர்த்து தான் மொத்தமாக கேன்சல் பண்ணோம். அதனால் அவங்க வந்து கேன்சல் பண்ண மாட்டாங்க, அப்படியே வச்சுருப்பாங்க. நம்ம கேன்சல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பாங்க. நம்ம அதனால் போய் கேன்சல் பண்ண வேண்டியது இருக்குது. எப்படி கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து my account அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து புக்கிங் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் நம்ம புக் பண்ண டிக்கெட்டை தேடி கண்டுபிடிச்சி அதில் எந்த பேர் மட்டும் கன்ஃபார்ம் ஆகலையோ நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ரிஃபியா அப்படிங்கிற பேர் வந்து கன்ஃபார்ம் ஆகலை, அதனால் அதை செலக்ட் பண்ணி மட்டும் கேன்சல் பண்ணியாச்சு. ஓகே, அது கேன்சல் பண்ண உடனே என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த புக்கிங் அமௌண்ட் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு புக் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு புக் பண்ணதுனால உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபா ரயில்வே சார்ஜ் பிடிச்சிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாதி கன்ஃபார்ம் ஆகி பாதி கன்ஃபார்ம் ஆகலை. இது தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, நார்மல் வெயிட்டிங் லிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இதே ப்ரொசீஜர் தான். பாதி கன்ஃபார்ம் ஆகி பாதி கன்ஃபார்ம் ஆகலைன்னா நம்ம தான் கேன்சல் பண்ணி ஆகணும். ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகி உங்களுக்கு வந்து பணம் திரும்ப வராது. ஓகே, வந்து இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, நார்மல் வெயிட்டிங் லிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, பாதி கன்ஃபார்ம் ஆகி பாதி கன்ஃபார்ம் இல்லைனா ஓகே ஆட்டோமேட்டிக்காக ரிஃபண்ட் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது தவறு. ஓகேவா? இப்போ வந்து எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தெரியாமல் இருக்கலாம், இப்போ கூட தெரியாமல் இருக்கலாம். அதனால் அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எப்படி வந்து கேன்சல் பண்ணுறது டிக்கெட்டை அப்படிங்கிறத ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். Thank you.